பேப்பரில் பேர் சுஜாதா. இந்த சிறுகதை ஸ்ரீரங்கத்து தேவதைகள் என்கிற சிறுகதை தொகுப்பில் இருக்கிற ஒரு கதை. இது கிரிக்கெட்டை பத்தின கதை. ஆனா கிரிக்கெட் தெரிகிறதோ தெரியவில்லையோ, எல்லாருமே இதில் இருக்கிற நகைச்சுவையை நிச்சயமா என்ஜாய் பண்ண முடியும். படிப்பு முடிந்து வேலை கிடைப்பதற்கு முன் கொஞ்ச காலம் சும்மா இருந்தேன். வேலை கிடைப்பதை பற்றி அப்போது சந்தேகங்களோ கவலையோ இல்லை. எப்படியாவது யாராவது ஏமாந்து வேலை கொடுத்து விடுவார்கள் என்கிற நம்பிக்கை இருந்ததால் இப்போதைய இளைஞர்களைப் போல கோபமும் கம்யூனிசமும் இல்லாமல் ஹாயாக ஸ்ரீரங்கத்தில் சில மாதங்கள் இருந்தேன். அம்மா காலையில் காட்டமாக காப்பி கொடுப்பாள். குடித்துவிட்டு செய்தித்தாளை வரிவிடாமல் படிப்பேன். காவேரிக்கு போய் குளிப்பேன். பத்து மணிக்கெல்லாம் சாப்பிட்டு விட்டு பிற்பகல் காஃபி வரை அரட்டை அடிக்க ரங்கு கடைக்கு போய்விடுவேன். ரங்கு கடை என்பதை கடை என்று சொன்னால் கடைகளெல்லாம் கோவித்துக் கொண்டு கூட்டம் கூட்டி நோட்டீஸ் விசிறி என்னை திட்டும். கீழவாசலில் சப் போஸ்ட் ஆபீஸாக இருந்த இடம். நாலைந்து கைமாறி ஒருத்தருக்கும் செழிக்காமல் ரங்கு கடை போடலாம் என்று குத்தகை எடுத்த இடம். சுமார் ஆறுக்கு ஒன்பது அடி இடம். அதை பாதியாக சாக்கில் மறைத்து அந்த பின்பாதி வருகிற சிநேகிதர்கள் சிலர் சிகரெட் குடிப்பதற்கும் கிடைத்தால் ஜிஞ்சர் பெரிஸ் போன்ற கலக்கல்களை சப்பி பார்ப்பதற்கும் இருட்டான இடம். முன்பாதியில் நாலைந்து பலகைகளால் செய்த நுண்டி ஸ்டாண்டு. அதில் பழைய சிகரெட் டின்களில் பலப்பம் என்றும் சொல்லப்படும் ஸ்லேட்டு குச்சி, நாற்பது பக்கம் அன்ரூல்டு நன்கு அழிக்கும் ரப்பர், வாய்ப்பூரா லிப்ஸ்டிக் போட்டது மாதிரி பண்ணிவிடும் பப்புரு முட்டு, கொஞ்சம் உப்புக்கடலை, இவ்வளவுதான் கடை. இந்த மாதிரி பொருட்களை வியாபாரம் செய்து எப்படி பிழைக்க முடியும் என்று உங்களுக்கு யோஜனை ஏற்படலாம். ரங்குவுக்கு ஒரு வீடு, கொஞ்சம் நிலம், கொஞ்சம் மனைவி எல்லாம் உண்டு. வசதியானவன். தன் மனைவியிடமிருந்து தினத்துக்கு ஒரு எட்டு மணி நேரமாவது தப்பிக்கிற ஆசையால் ரங்கு அந்த கடையை ஆரம்பித்திருந்தான். அதில் வேலை இல்லாத இளைஞர்கள் நாங்கள் அத்தனை பேரும் கூடுவோம். இன்றும் எப்போதும் போல காப்பி சாப்பிட்டு விட்டு குளித்துவிட்டு பளபளவென்று ரங்கு கடைக்கு போனேன். மேல வீதி அம்பி என்கிற சுந்தர் வந்திருந்தான். ரங்கா, என்னடா ராகம் இது என்று கேட்டான். ஆரபியா? பல்ல பேத்துடுவேன் தப்பும் தவறும். வாடா இன்ஜினியர். என்னைத்தான். நான் அவர்களுடன் அதிகம் பேச மாட்டேன். எது சொன்னாலும் என்னை கிண்டல் செய்தாலும் லேசாக சிரித்து மழுப்புவேன். அவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டிருப்பதில் எனக்கு இஷ்டம். என்ன வேலை கிடைச்சதா? இல்லை அம்பி. அடுத்த வாரம் ஊர்ல இருக்கியோ இல்லையோ? ஏன்? தஞ்சாவூர் டீமோட cricket match high school மைதானத்துல. உன்னை லெவன்ல போட்டிருக்கேன். காலேஜுக்கு ஆடி இருக்கேன்னு சொன்னியே.
சொல்லியிருந்தேன், ஆனால் ரிசர்வாக இருந்ததை சொல்லவில்லை. தஞ்சாவூர் டீமா? ஆமா, பெரிய டீம். கேவி ஏற்பாடு பண்ணியிருக்கான். மொத்தம் நம்மக்கிட்ட பதினோரு பேர் இருக்காளா என்ன? தேத்திடலாம். ஸ்கூல் பசங்களை ஒன்று ரெண்டு சேர்த்துக்கலாம். என்னைக்கு மேட்ச்சு? வர ஞாயிற்றுக்கிழமை. நீ ஆடுவியோ இல்லையோ? உன்னைத்தான் நம்பியிருக்கேன். சுமாரா ஆடுவேன் என்று ஜெகா வாங்கினேன். பேட்ஸ்மேனா பவுலரா? ரெண்டும் கொஞ்சம் சுமாரா பண்ணுவேன். உங்ககிட்ட பேட்டு பந்து ஏதாவது இருக்கா? சாரி, இல்லையே. பந்து வச்சிருக்கிறோம், நான் பார்த்து ஒருத்தனை டீம்ல சேர்த்தாகணும். நம்ம வரதம் வரேன்னா மண்ணச்சநல்லூர் வரைக்கும் போயிருக்கான். இன்னைக்கு பிராக்டிஸ் ஆரம்பிச்சாகணும். வரப்போறது அயனான டீம். கேவி ஒத்தம் போருமே. இல்லையே, இந்த பக்கம் ஸ்டாண்டு கொடுக்கணுமே அவனுக்கு. சொல்லப்பட்ட கேவி நிஜமாகவே ரொம்ப சாமர்த்தியமான கிரிக்கெட் ஆட்டக்காரன். கச்சலாகத்தான் இருப்பான். அவனுக்கு ஏறக்குறைய எல்லா ஆட்டமும் ஒழுங்காக வரும். கிரிக்கெட்டில் அவன் பேட்டிங் பார்க்க அப்படி ஒன்றும் அழகாக இருக்காது. இருந்தாலும் எப்படியாவது பந்தை தேக்கி ஒரு மாதிரி அடித்து விடுவான். பவுலிங் ஒரு மாதிரி த்ரோ மாதிரி போடுவான். எப்படியாவது சாலாக்காக விக்கெட் எடுத்து விடுவான். அவன்தான் டீமுக்கு முதுகெலும்பு. மற்ற பேர் எல்லோரும் எப்போதோ துணிப்பந்திலும் ரப்பர் பந்திலும் வீதி கிரிக்கெட் விளையாடினார்கள். அப்போது கேவி வந்தான். கையில் ஒரு பழைய பேட் வைத்திருந்தான். அதில் பலவிதமான பேண்டேஜ்கள் போட்டிருந்தன. சத்தியத்துக்கு இதான் கிடைச்சது. பந்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன். கேவி, மேட்சுங்கிறானே, நிஜமாடா? ஆமாடா, அம்பி சொல்லலையா? நிஜ மேட்ச் என்றால் ரப்பர் அல்லது துணிப்பந்தில் இல்லாமல் நிஜமாகவே கிரிக்கெட் பந்தில் மேட் விரித்து ரெண்டு பக்கமும் ஸ்டம்ப் வைத்து அம்பையர்கள் சகிதமாக பாதுகாப்புக்கு கிளவுஸ் எல்லாம் போட்டுக்கொண்டு ஆடுவது. அந்த மாதிரி மேட்சுகள் எல்லாம் சமீபத்தில் எங்களிடையே வழக்கொழிந்து போயிருந்தன. ஏதோ பால்காரர் இல்லாத போது தெருவில் சுவரில் கறிக்கோடிட்டு ரப்பர் பந்து தொலையும் வரை ஆடுவோம். கேவி ஒரு திசையில் பார்த்து கொண்டு, ரெண்டு நாளாவது பிராக்டிஸ் பண்ணுவியோ இல்லையோ, வரப்போறது பெரிய டீம். உனக்கேண்டா அந்த வம்பெல்லாம்? கேவி, பெரிய டீம்னா எங்கேயாவது பந்து போட்டு மர்மஸ்தானத்தெல்லாம் பற்ற போறது என்றான் ரங்கு. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். என்னை பார்த்து நீ வரையோ இல்லையோ என்றான். நெட் பிராக்டிஸ் போட்டு நல்லா விளையாடுறவங்களை செலக்ட் பண்ணேன் கேவி. செலக்ட் ஆகுது ஒன்றாவது, பதினோரு பேருக்கு இங்கே சிங்கி அடிக்கிறது. நீ எதுக்கு நாளைக்கு சாயங்காலம் ஹைஸ்கூல் மைதானத்துக்கு வந்துவிடு, புறப்பாடாயிருக்கும், போய் பெருமாளை சேவைக்கு போகணும் என்று விரைந்தான். கேவி கோவிலில் சில்லறை கைங்கரியங்கள் எல்லாம் செய்வான். கூட்டத்தை விலக்க மாந்தோல் அடிப்பான். தேரின் போது பின்னால் கட்டை போட்டு நம்புவான். டமாரம் அடிப்பான். முட்டுக்கட்டை போடுவான். பையாளியின் போது முன்வரிசையில் ஸ்ரீபாதம் தாங்கியாக இருப்பான்.
எனக்கு அப்போதே தஞ்சாவூர்காரர்களுடன் கிரிக்கெட் மேட்சை பற்றி கவலையாக இருந்தது. இதுவரை நான் ஆடின கிரிக்கெட் எல்லாம் ஓரம் கட்டின கிரிக்கெட் தான். அதாவது பன்னிரெண்டாவது ஆசாமி அல்லது ஸ்கோரர் என்று. ஒரு தடவை அம்பையராக இருந்தபோது எங்கள் காலேஜ் கட்சி அதட்டி கேட்டார்களே என்று எல்பிடபிள்யூக்கு கை தூக்கி விட்டேன். அந்த பேட்ஸ்மேன் நீ வெளியே வருவில்ல என்று பேனா கத்தியை காட்டி முறைத்து விட்டு போனான். ஆட்டம் முடிந்ததும் என்னை நாலு பேர் கக்கூஸ் கதவு வழியாக அடை காத்து கடத்தி கொண்டு போக வேண்டிய நிலை ஏற்பட்டுவிட்டது. இப்போது மறுபடி என் கிரிக்கெட் திறமைக்கு பரீட்சை. பார்க்கலாம். கேவி எல்லாம் பார்த்துக் கொள்வான். எனக்கு சந்தர்ப்பம் வருவதற்குள் டிக்ளேர் செய்து விடலாம். ஃபீல்டிங்கின் போது எங்கேயாவது டீப் தேர்ட்மேனாக நின்றால் போயிற்று, தப்பித்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டேன். மறுநாள் அவசரமாக தயாரிக்கப்பட்ட ஸ்ரீரங்கம் கிரிக்கெட் கிளப்பின் முதல் வெள்ளோட்டம் பள்ளி மைதானத்தில் துவங்கியது. கேவி கால் பாதுகாப்பிற்காக இரண்டு பேடும், கட்டை விரல் பகுதியில் ஓட்டையாக இருந்த ஒரு ஜோடி கிளவுஸும், விக்கெட் கீப்பருக்காக அதே ஏழ்மையுடன் பாதுகாப்பு சாதனங்களும் திரட்டிவிட்டான். ஸ்டம்புகள் சிதைந்திருந்தன. சிங்கவாத்தியார் அன்றைக்கு மட்டும் ஸ்கூல் ஸ்டம்பு கொடுக்கிறதாக சொல்லியிருக்கிறாராம். என்னை பந்து போடச் சொல்லி கேவியே பேட்டிங் பயிற்சி செய்தான். எகிரி எகிரி அடித்து முள்ளு செடிகளிலெல்லாம் போய் பந்து பொறுக்கச் சொன்னான். இருட்டினதும் எனக்கு பேட்டிங் கொடுத்தான். இரண்டே பந்தில் என் ஸ்டம்பை பெயர்த்து விட்டான். கேவி, நான் வரலடா என்றேன். பரவாயில்ல, தைரியம் ஆடு, சுமார் ஆடுறியே. அம்பிதான் கேப்டன். அவன் ஓரத்தில் உட்கார்ந்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். சின்ன சின்ன பையன்களாக நான்கு பேர் உற்சாகமாக பந்து பொறுக்கி போட்டுக் கொண்டிருந்தார்கள். பாக்கி பிளேயர்ஸ்லாம் வரலையா என்று கேட்டதற்கு, இதோ இவங்கெல்லாம் தான் பிளேயர்ஸு, இவன் பேட்டு கொண்டு வரான், இவனை சேர்த்துட்டு தான் ஆகணும் என்று ஒரு குழந்தையை காட்டினான். நிச்சயம் தோத்து போயிடுவோம் என்றேன். நீ ஏன் கவலைப்படுற? தோத்தா ஸ்கோர் ஏத்துறதுக்கு வேம்பு வரான், ஒரு பக்கம் எல் எல்பிடபிள்யூ கொடுக்கறதுக்கு அம்பையர் நம்ம ஆளு, இதெல்லாம் தேவைப்பட்டாதானே. தஞ்சாவூர் டீம் ஞாயிற்றுக்கிழமை ஜங்ஷனில் ரயில் மாறி பாசஞ்சர் பிடித்து வந்தார்கள். அம்பியும் கேவியும் நானும் தான் ஸ்டேஷனுக்கு அவர்களை வரவேற்க போயிருந்தோம். டீம் வந்து இறங்கின போது எனக்கு வயிற்றில் புளியை கரைத்தது. ஒவ்வொருத்தரும் மாமா மாமாவாக தடிதடியாக இறங்கினார்கள். சிலர் கூடவே மனைவி மக்களையும் அழைத்து வந்திருந்தார்கள். எல்லோரும் பெரும்பாலும் ஆங்கிலத்திலேயே பேசினார்கள். பெரியவங்க யாரும் வரலையா தம்பி என்று கேட்டார் இருக்கிறதுலேயே உயரமா இருந்த ஒருத்தர். நாங்க தான் வந்திருக்கோம். உங்க டீம் கேப்டன் வரலையா? இதோ இவன் தான் கேப்டன் என்று அம்பியை முன்னால் தள்ளினோம். இந்த பையனா என்று அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து விஷமமாக சிரித்துக் கொண்டார்கள். தம்பி, நாங்கள் விளையாட வந்தது ஸ்ரீரங்கம் பி டீமோட இல்லை என்றார். ஏபி ஒன்றும் கிடையாதுங்க, இருக்கிறது ஒரே டீம் தான் என்றான் கேவி. கிரிக்கெட் பால் தானே, கவர் பால் இல்லையே என்றார் சிரிப்புடன். கிரிக்கெட் பால் தான். இல்லை, ரொம்ப சின்னவங்களா இருக்கீங்களே, பெரியவங்களாம் கிரவுண்டில் இருக்காங்களோ? இல்லைங்க, இருக்கிறதுக்குள்ள பெரியவங்க நாங்கள் தான்.
ராம்கி வா, அப்போ போயிடலாம். டீம் ரொம்ப தேசல், இவங்களோடலாம் எப்படி ஆடுறது? பரவாயில்ல, ஆடி பாருங்க என்றான் கேவி. எப்படி தம்பி ஆடுறது? இதை பாரு, ராம்கியை பார்த்து இல்லை, தென் மண்டலத்திலேயே ஃபாஸ்ட் பவுலர். மண்டை கிண்டை ஈரிச்சுன்னா யார் பொறுப்பு? எங்களை போலீஸ் பிடிச்சிக்கும். குழந்தைகளோட விளையாட நாங்கள் வரல. அதை பாரு ஜான், எங்கள் விக்கெட் கீப்பர், உங்கள் மூணு பேர்த்தையும் இடுப்புல தூக்கி வச்சுப்பார். சே சே, உங்கள் கூட நாங்கள் விளையாட முடியாதுப்பா. என்னவோ ஸ்ரீரங்கம்னா பெரிய டீம்னு அந்த சாமிநாதன் சொன்னார், அதனால தான் பிக்னிக் போகிற மாதிரி கிளம்பி வந்தோம். ராம்கி வா, பேசாம கோவிலை பார்த்துட்டு திரும்பி போயிடலாம். ரொம்ப பொட்டி டீம் இது. நான் விக்கெட் கீப்பரை பார்த்தேன். ஆங்கிலோ இந்தியன். தன் மனைவி, சிவப்பு சிவப்பாக இரண்டு பெண் குழந்தைகள் இவர்களுடன் வந்திருந்தார். ஸ்டைலாக உதட்டில் சிகரெட் பொருத்தியிருந்தார். என்னை பச்சை கண்களால் பார்த்து சிரித்தார். What are you, batsman, bowler என்று நக்கலாக கேட்டார். கேவி அப்போ வரமாட்டீங்க என்றான். சே, நான் தான் சொன்னேனே. பயப்படுறீங்களா? ராம்கி சிரித்தார். பயந்தாங்குள்ளி, ஆட்டம் தெரியாம என்னவோ காரணம் சொல்லி தப்பிச்சுக்க பாக்குறீங்களா? பயந்தாங்குள்ளி பயந்தாங்குள்ளி என்று இறைந்தான். என்னடா சொன்ன? இல்லை, நாங்கள் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டோம், இப்போ போய் ஆட மாட்டேன்னு சொன்னா பயந்தாங்குள்ளின்னு தான் சொல்லுவோம். அவர்கள் சிரித்துக்கொண்டே, என்ன ராம்கி, சின்ன பையங்களோட ஆடணுமா? வந்தது வந்தோம் பார்த்துடலாமே. நீ ஃபுல் ஸ்பீடில் போடாத என்ன, பசங்க மேலே எக்கச்சக்கமாக பட்டதுன்னா பிராணனை விட்டுருவாங்க. அது எப்படி, பவுலிங்னா பேஸ் போட தான் போடுவேன். Come on boys, let's have fun என்று அவர்கள் கடைசியில் இசைந்தார்கள். எல்லோரும் பெரியவர்கள். துல்லியமாக வெள்ளை சட்டை பேண்ட் அணிந்திருந்தார்கள். அவர்கள் கொண்டு வந்து எல்லாம் புத்தம் புதுசாக இருந்தன. பேட்டில் விஜய் ஹசாரேயின் கையெழுத்து பொறித்திருந்தது. புதுசாக பந்து பளபளவென்று செங்கல் சிவப்பில் மூன்று வைத்திருந்தார்கள். பிராக்டிஸ் பந்து வேறு ஆறு வைத்திருந்தார்கள். கிட் நிறைய கிளவுஸ், பேடுகள் என்று பயங்கரமாக நிரம்பி வழிந்தது. நாங்கள் இதுவரை பார்த்தே இராத அப்டமன் கார்டு வைத்திருந்தார்கள். மைதானத்தில் அவர்கள் பளபளவென்று வந்து சேர்ந்த பொழுது வரதன், டேய் சைடு கட்டாதரா, நான் போறேன் என்றான். கேவி அவனை சமாதானப்படுத்தி உட்கார வைத்தான். எனக்கும் நர்வஸாகத்தான் இருந்தது. வயிற்றை என்னவோ சங்கடம் பண்ணியது. அவர்கள் சிரித்துக்கொண்டே மைதானத்தை சுற்றி வந்தார்கள். சின்ன பையன்கள் மேட்ச் பார்க்க நூறு பேர் கூட்டம் கேவி சேர்த்திருந்தான். எல்லோரும் அந்த விக்கெட் கீப்பர் மாமா சிகரெட் பிடிப்பதை பார்த்து கொண்டிருந்தார்கள். ராம்கி என்பவர் ஆறரை அடி உயரம் இருந்தார். அங்கிருந்து ஓடி வந்து மாதிரிக்கு ஒரு பந்து போட்டு காமித்தார். திருவனந்தபுரம் எக்ஸ்பிரஸ் போல தூள் பறந்தது. எனக்கு இப்போது வயிற்றில் பட்டுப்பூச்சிகள் விளையாடின. அம்பிதான் டாஸ் போட போனான். தோற்று விட்டான்.
அவர்கள் மேட்சை சீக்கிரம் முடிக்கணும், நீங்களே பேட் பண்ணுங்க முதல்ல என்று எங்களிடம் கொடுத்து விட்டார்கள். பதினோரு மாமாக்களும் உற்சாகமாக பழைய பந்தை பிடித்து கொண்டு மைதானத்தில் இறங்கினார்கள். புதிய பந்தை சின்ன குழந்தை போல போற்றி தேய்த்து கன்னத்தை சிவக்க வைத்துக் கொண்டிருந்தார்கள். கேவி தான் ஓப்பனிங். அவனுடன் செல்ல எல்லோரும் மறுத்தோம். கேவி கொஞ்ச நேரம் யோசித்து என்னை பார்த்தான். நீதாண்டா வரணும் என்றான். ஐயோ நான் மாட்டேப்பா, நான் எயிட் டவுன்ல வரேன். சச்ச, அனுபவம் உள்ள ஆறு வேற யாரும் இல்லைப்பா, நீ வந்துதான் ஆகணும். என்ன விளையாடுற வா, டீம்னு வந்தாச்சுன்னா கேப்டன் சொல்றதை கேட்கணும் என்றான் நம்பி. அட பாவி, காவு வாங்குறீங்களேடா என்று ஒற்றை பேடை கட்டிக்கொண்டு கொஞ்சம் இரு, நம்பர் டூ போயிட்டு வந்துடுறேன் என்று ஓடினேன். அந்த சரித்திர பிரசித்தி பெற்ற மேட்ச் துவங்கியது. கேவி தான் முதலில் பேட் செய்தான். நான் ரன்னர். அந்த ராம்கி அதிக தூரத்தில் புள்ளியாக நின்று கொண்டிருக்க விக்கெட் கீப்பர் இருபது கஜம் தள்ளி ஏறக்குறைய கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் கிட்ட நின்று கொண்டு டேக் it easy Ramki என்று சொல்லிக் கொண்டிருந்தார். முதல் பந்து சரியாக பிச்சில் விழாமல் எங்கேயோ போக விக்கெட் கீப்பர் அதை தடுமாறி பிடிப்பதற்குள் கேவி ஓடுறா என்று ஒரு பை எடுத்து என் பக்கம் ஓடி வந்து என்னை பந்தை எதிர்க்க அனுப்பிவிட்டான். கார்டு வாங்கிக் கொள்வதற்கெல்லாம் எனக்கு தோன்றவில்லை. உடல் பூரா எலக்ட்ரிக் ஹேமர் மாதிரி நடுங்கிக் கொண்டிருக்க மறுபடி பாத்ரூம் போகும் இச்சையுடன் ஸ்ரீரங்கம் பெருமாளை பற்றி சில ஸ்லோகங்களும் கலந்திருந்தன. அதோ தூர பிரயாணி போல அந்த ராம்கி என்கிறவர் தடதடவென்று சூட்டில் இருக்கின்ற காட்டெருமை போல ஓடி வருகிறார். கை என்று சுழல ஒரு கரு ரத்த கட்டி போல பந்து என்னை நோக்கி வந்து டமால் என்று என் காலில் படுகிறது. How is that என்று மைதானம் முழுவதுமே அலறுகிறது. ஆனால் எங்கள் கட்சி அம்பையர் பையா குட்டி ஞானம் பெற்ற புத்தர் போல அசங்கவில்லையே. ராம்கி அவனை அற்ப புழு போல பார்த்தார். அடுத்த பந்து பற்றி என்னால் ஏதும் எழுத முடியவில்லை. கம்பராமாயணத்தில் வில் உடைத்தது போல வந்தது. என் பேட்டில் எங்கோ பட்டு பவுண்டரிக்கு பீத்து கொண்டு ஓடியது. எல்லோரும் சிரித்துக்கொண்டே என்னை பார்த்து தலையில் அடித்துக் கொண்டாலும் எனக்கு நான்கு ரன்கள் கிடைத்ததற்கு சின்ன பயல்கள் விசிலடித்து கை தட்டினார்கள். எனக்கு கொஞ்சம் புலகாங்கிதமும் பயத்துடன் சேர்ந்து கொண்டது. அடுத்த பந்து மற்றொரு ஹவுஸ் that கேட்டு முடிப்பதற்குள் கேவி ஓடுறா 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 என்ற லெக் பைக்கு ஓடி வந்து விட்டான். மொத்தம் ஆறு ரன் ஆகிவிட அந்த ராம்கி சற்று கோபத்துடன் டீப் ஃபைன் லெக்கில் ஒரு ஆளை நிறுத்தி இன்னும் கொஞ்சம் அடியெடுத்து இன்னும் கொஞ்சம் தூரம் ஓடி வந்து கேவியின் தலைக்கு மேல் பெருசாக பம்பர் போட்டார். கேவி அஞ்சா நெஞ்சன் என்னவோ மாதிரி பேட்டை வைத்துக் கொண்டு ஒரு வீசு வீச பந்து பட்டு ஏறக்குறைய ரெண்டு தென்னை மர உயரத்துக்கு எவ்வியது. ராம்கி நிறுத்தி வைத்திருந்த ஃபீல்டருக்கு அருமையான அழகான ஒரு கேட்ச் வந்தது. அவருக்கு நிதானமாக பந்தின் கீழ் அட்ஜஸ்ட் பண்ணி நின்று கொள்ள ஏகப்பட்ட சமயம் இருந்தது. சிரித்துக்கொண்டு கையை தேய்த்து கொண்டு கீழே வரும் பந்தை வாங்கி வழிய விட்டார்.
சற்று அசட்டு முகத்துடன், sorry captain, the sun was on my eyes என்றார். இதற்குள் கேவி கவலைப்படாமல் என்னுடன் ஓடி இரண்டு ரன் எடுத்து விட்டான். கேப்டன் ரா ராம்கி பரவாயில்ல, அடுத்த பாலில் எடுத்துடலாம் என்று திருப்பி தன் பவுலிங்கின் ஆரம்பத்திற்கு போனார். அடுத்த பாலும் கேவியை எடுக்க முடியவில்லை. அதற்கு அடுத்த பாலும் முடியவில்லை. நானும் கேவியும் முதல் விக்கெட்டுக்கு ஐம்பத்தைந்து ரன்கள் செய்தோம். அதில் நாற்பத்தெட்டு கேவி. முதலில் எடுத்த நான்குக்கு அப்புறம் என்னை ஆடவே விடவில்லை. ஆறாவது பந்து டான் என்று ஒரு ரன் எப்படியாவது எடுத்து விடுவான். ஓடுறா ஓடுறா ஓடுறா. எங்கள் முதல் விக்கெட் ஜோடியை பெயர்க்க ராம்கி ஆங்கிலோ இந்தியரிடமும் மற்ற சீனியர் மெம்பர்களிடமும் அடிக்கடி கூடி பேச வேண்டியதாகிவிட்டது. கடைசியில் என்னை கூட ரன் அவுட் தான் செய்ய முடிந்தது. கேவி பேராசையுடன் எடுக்க முயற்சித்த மூன்றாவது ரன்னுக்கு விழுந்தேன். நான் திரும்பி வந்த பொழுது என்னவோ செஞ்சுரி போட்டா மாதிரி எல்லாரும் கைத்தட்டினார்கள். கேவி என்னை மாதிரியே மற்ற பேரையும் நாக்கு உலர ஓட வைத்தே மொத்தம் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரன் எடுத்து விட்டோம். கேவி அதில் தொண்ணூத்தி மூணு. கேவி சைபரில் இருக்கும் பொழுது அந்த லட்டு மாதிரி கேட்சை விட்ட அந்த ஆசாமியை எல்லோரும் சபித்துக் கொண்டே வந்தார்கள். அவன் தாழ்த்தப்பட்டவன் போல மூலையில் அடிக்கடி தலையை ஆட்டிக்கொண்டு சிகரெட் பிடித்துக் கொண்டிருந்தான். அந்த மேட்சில் நாங்கள் வென்றது செய்தி அல்ல. இதிலும் கேவியின் தந்திரம்தான் அவர்களை நூத்தி முப்பத்தி ஒன்பதில் அவுட் ஆக வைத்து விட்டது. தஞ்சாவூர்காரர்கள் திரும்பி போகும்போது ஒருவர் முகத்திலும் ஈயாடவில்லை. மறு மேட்சுக்கு தஞ்சாவூர் கூப்பிட்டார்கள். எங்கள் ஸ்டார் பிளேயர் இன்றைக்கு வரவில்லை என்றார்கள். கேவி புன்னகையுடன் ம் தாராளமா வரும் என்றான். தோத்தாங்குழி தோள் புடுங்கி தோத்தாங்குழி தோள் புடுங்கி என்று நடனமாடிய சிறுவர்களை கட்டுப்படுத்தினான். சும்மா பொழுது போகவில்லை என்று அங்கு வந்திருந்த எக்ஸ்பிரஸ் ஏஜென்ட்டும் நிருபரும் மறுநாள் எங்கள் வெற்றியை பற்றி செய்தி அனுப்பி, K V Srinivasan was ably supported by Rangarajan, Varadhan and Ambi Sundar. He made a sparkling ninety three என்று ஒரு மகா ஓரத்தில் பேப்பரில் பெயர் வந்தது. இப்போது எல்லா பேப்பரிலும் எத்தனையோ முறை என் பெயர் வருகிறது. ஆனால் அந்த ஒரு தினம் ஒரு மூலையில் ஒரு வரியில் கிடைத்த துல்லியமான சந்தோஷம் எனக்கு திரும்ப கிடைக்கவில்லை. அந்த மறு மேட்ச் நடக்கவில்லை. எல்லோரும் அதன் பின் சிதறிவிட்டோம். சிலர் மணந்து கொண்டோம், சிலர் இறந்து விட்டோம். இருபத்தைந்து வருஷம் கழித்து சமீபத்தில் ஸ்ரீரங்கம் போயிருந்த பொழுது கேவியை பார்த்தேன். என்னதான் நரைத்த தலையாக இருந்தாலும் கண்களில் பிரகாசம் போகவில்லை. என்ன, இன்னொரு மேட்ச் ஏற்பாடு பண்ணட்டுமா என்றான்.